இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை திருவுளத்தை ஏற்று வாழ்வோம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 3, இறை சொற்றொடர்கள் 20 முதல் 35 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 10வது ஞாயிறை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். மனித நாம் ஒவ்வொருவரும் மகிழ்வாக வாழ இறை திருவுளத்தை ஏற்று வாழ வேண்டும். இறைவன் நமக்கு பல வாய்ப்புகளை தருகின்றார், வசதிகளை தருகின்றார், பணி செய்ய அழைக்கின்றார். இவற்றின் மத்தியில் எது தேவையானது, எது தேவையற்றது, எது இறைவன் விரும்புகிறார், எதை இறைவன் வெறுக்கிறார் என்பதனை சரியாக அறிந்து உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆதி பெற்றோருக்கு இவ்வுலகை ஆண்டு நடத்த எல்லா அதிகாரம் வழங்கினார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை: தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது. இதை மீறி அலகை வழியாக கனியை உண்ணுகின்றன. கடவுள் வார்த்தை மீறுகின்றன, அலகை வார்த்தை ஏற்கின்றன. பாவிகளாக மாறி தோட்டத்தில் மறைந்திருக்கின்றன. கடவுள் வருகின்றார். மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய்? ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான். நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். நீ தந்த அந்த பெண் மரத்தின் கனியை கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். தவறும் செய்துவிட்டு பழி அடுத்தவர் மேல் போடுகின்ற நிலை. இறைவன் ஆதி பெற்றோரை கைவிடவில்லை, தண்டனை கொடுத்து வேறு இடத்திற்கு அனுப்புகின்றார். இன்றைய காலச்சூழலில் தவறுகளை அடுத்தவரிடம் போட்டுவிட்டு தப்பிக்கும் மனநிலை உள்ளது. குற்றங்களை ஏற்று திருந்தாமல் நியாயப்படுத்தும் நிலை பெருகி வருகிறது. இந்த அவல நிலை மாற வேண்டும். கடவுளின் பணியை இறைமகன் இயேசு செய்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இருவிதமான பகுதிகள். ஒன்று, அவர் தீவிரமாக பணிவாழ்வில் ஈடுபடுகின்றார். அவரை மதிமயங்கியவன், பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்று பழிச்சொல் கூறுகின்றன. அதற்கு தேவையான விளக்கங்கள் கொடுக்கின்றார். இரண்டாவது பகுதி, இயேசுவை தேடி அலைகின்றன.
அவரிடம், அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகின்றார்கள் என்று சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். இறைவனின் அன்பு பிள்ளைகளாக மாற இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்வதாகும். வெறும் வார்த்தையினால் நிறைவேற்றினால் போதாது, நமது செயலால் நிறைவேற்ற வேண்டும். எபிரேய 1:7 என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்று கூறி நாம் அதை ஏற்று செயல்படுத்த அழைக்கப்படுகின்றோம். இறைமகன் இயேசு இறை திருவுளத்திற்காக தம்மை நமக்காக பலியாக தந்துள்ளார். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றிய அன்னை மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி ஆகட்டும் என்று கூறி ஆண்டவரின் திருவுளத்தை தூதர் வழியாக ஏற்று இறுதி வரை பிரமாணிக்கமாய் செயல்பட்டார். நாம் வாழும் உலகில் பலவிதமான ஆசைகள், சோதனைகள் எழுகின்றன. ஒவ்வொரு செயலிலும் இறை விருப்பத்திற்கு முதலிடம் கொடுத்து செயல்பட வேண்டும். பல நேரங்களில் நமது சொந்த விருப்பத்திற்கு, சுய ஆசைக்கு அடிபணிந்து விடுகிறோம். இந்நிலை அகல வேண்டும். இதற்கு தொடர்பாக இன்றைய இரண்டாவது வாசகத்தில் விண்ணுலகு நோக்கி பயணம் செய்யும் நாம் இறைவனுக்காக வாழும்போது துன்பத்தை மகிழ்வாக ஏற்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனது விருப்பத்தை நான் அன்றாட வாழ்வில் நிறைவேற்றுகின்றேனா? இறை திருவுளத்தை உணர்ந்து பணி செய்கின்றேனா? இறைவனுக்கு உகந்த வாழ்வு வாழும்போது ஏற்படும் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது விருப்பத்தை ஏற்று செயல்படுத்தவும் உமது திருவுளத்திற்காக பணி செய்வோம். அதனால் ஏற்படும் துன்பத்தை மனமுவந்து ஏற்க வரம் தாரும். ஆமீன்.